இப்போ வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸில் என்னென்ன வேர்ட்ஸ் என்னென்ன கன்ஜெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா அது சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ்ன்னு கண்டுபிடிக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சிம்பிள் ஒரு வேர்டு வரும்போது அதை ஈஸியாக நம்ம காம்பவுண்டுக்கு மாற்றுறதோ இல்லை காம்ப்ளெக்ஸ்க்கு மாற்றுறதுக்கோ என்னென்ன கன்ஜெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்ஸ்பைட் ஆஃப். பாருங்கள், in spite of, despite of. So இந்த வேர்ட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம காம்பவுண்டில் பட் அல்லது எட் யூஸ் பண்ணணும். அது சென்டென்ஸோட மீனிங்கை பொறுத்து. அப்போது காம்ப்ளெக்ஸில் என்ன வரணும்னா தோ, ஆல்தோ, ஈவன் தோ வரணும். ஓகே, ஸோ காம்ப்ளெக்ஸில் தோ, ஆல்தோ, ஈவன் தோ வரணும். சரியா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஸ்பைட் ஆஃப், டெஸ்பைட் of வரும்போது காம்பவுண்டில் இது நிறைய இடத்துல வரும். ஸோ பட் எட் வரும். அதே போல் காம்ப்ளெக்ஸில் தோ, ஆல்தோ, ஈவன் தோ வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நிறைய சென்டென்ஸ் இந்த மாதிரி வரும். Next in case of, in the event of, on plus verb plus ING வரும்போது நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? அண்டு சென்டென்ஸ்க்கு பொறுத்து அண்டு யூஸ் பண்ணலாம், இல்லை ஆர் not use பண்ணலாம், இல்லை அட் ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம். இதுவே காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா when use பண்ணலாம், ஆஸ் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அன்லஸ் கெனாட் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? சாரி. அடுத்து பாருங்கள், பீயிங். ஸோ பீயிங் அப்படின்னு வரும்போது நம்ம இங்கே அன்சோ யூஸ் பண்ணுறோம், இல்லைனா ஆஸ், சின்ஸ், because ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுறோம். நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். நம்ம ரீட் பண்ணும்போதே நமக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து புரிஞ்சிடும். அந்த புரிதலில் வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்மளே வந்து இதுதான் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு டூ டூ அப்படின்னு வருது. ஸோ இந்த மாதிரி டூ டூன்னு வரும்போது நம்ம காம்பவுண்டில் வந்து வெரி அண்ட் ஸோ அப்படின்ற ஒரு கன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணணும். இதுவே காம்ப்ளெக்ஸில் ஸோ that அப்படின்னு போட்டுட்டு இங்கே he subject என்ன இருக்கோ சப்ஜெக்ட் போட்டுட்டு சென்டென்ஸ்க்கு பொறுத்து can use பண்ணணும், இல்லை கெனாட் யூஸ் பண்ணணும். ஓகே, அதே போல் இன் ஆர்டர் டு அப்படின்னு வரும்போது அண்ட் ஸோ யூஸ் பண்ணுறோம், இங்கே ஸோ that use பண்ணுறோம். ஸோ இந்த இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகே, நெக்ஸ்ட்டு பிசைட்ஸ் ப்ளஸ் ஒரு வெர்பு ப்ளஸ் ஒரு ஐஎன்ஜி வரும்போது நம்ம காம்பவுண்டில் அண்ட் யூஸ் பண்ணுறோம், காம்ப்ளெக்ஸில் not only but also use பண்ணுறோம். அதே போல் without plus verb plus ING வரும்போது காம்பவுண்டில் மஸ்ட் இல்லைன்னா அதர்வைஸ் யூஸ் பண்ணுறோம், காம்ப்ளெக்ஸில் ஆஃப்டர் யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஓகேவா? சரி, ஓகே பாருங்கள், இங்கே பாருங்கள், transform the following sentences as instructed. So என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றணும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கள், on seeing the teacher the children stood up. On seeing the teacher the children stood up. இதை வந்து எதுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ இதை எப்படி எழுதணும்னா as soon as As soon as the children saw the teacher, as soon as the children, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன் சீயிங்னு இருக்கு பாருங்களேன். ஸோ ஆன் சீயிங்னா on plus verb plus ING. Okay, so இங்கே நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? As soon as use பண்ணலாம். சில இடங்களில் வென் கூட யூஸ் பண்ணலாம். வென் கூட யூஸ் பண்ணாலும் கரெக்டு தான். ஓகே, when use பண்ணலாம், இல்லை as soon as use பண்ணலாம். As soon as the children saw the teacher, they stood up. Okay, next பாருங்க. At the age of 6, Varsha started learning music. At the age of 6, Varsha started learning music. இதை காம்ப்ளெக்ஸ்க்கு மாற்றணும். ஸோ இதை எப்படி மாற்றலாம்? Varsha started learning music when she was 6 years old. Varsha started learning music when she was 6 years old. நம்ம இதை வந்து எப்படி வேணாலும் மாற்றி போட்டுக்கலாம். ஆனால் கரெக்டான சென்டென்ஸ் இருக்கணும், மீனிங்ஃபுல்லாக இருக்கணும், அது கரெக்டான கன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கணும். இப்போ வென் அப்படின்றது காம்ப்ளெக்ஸோட conjunction. When she was 6 years old. Okay, third one பாருங்க. As Varun is a voracious reader, he buys a lot of books. இதை சிம்பிளுக்கு மாற்றணும். ஓகே, ஸோ சிம்பிளுக்கு இதை மாற்றும் போது நம்ம எப்படி எழுதலாம்னா, இங்கே ஆஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். இங்கே வந்து நம்ம பீயிங் யூஸ் பண்ணுறோம். பீயிங் இது வந்து அதாவது இப்போ ஆஸ் அப்படின்ற வர்றப்ப வந்து இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். ஸோ அப்போ நம்ம சிம்பிள் சென்டென்ஸ்க்கு மாற்றுறோம். அப்போ எப்படி எழுதுறோம்னா, being a voracious reader, being a voracious reader, Arun buys a lot of books. Okay, சரியா? நெக்ஸ்ட் பாருங்க. Walk carefully lest you will fall down. Walk carefully lest you will fall down. So இது எப்படி எழுதணும்? கேர்ஃபுல்லாக வாக் பண்ணுங்கள், இல்லைன்னா என்ன பண்ணிடுவ, விழுந்துருவ. அப்போ இது எப்படி எழுதலாம்னா, அன்லெஸ்ன்றது நம்ம காம்ப்ளெக்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு sentence. Okay, so unless you walk carefully you will fall down. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, compound sentence. Besides being a dancer, she is a singer. So besides அப்படின்ற ஒரு வேர்ட் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ பிசைட்ஸ் வந்திருக்கிறதுனால நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, காம்ப்ளெக்ஸில் தோ, ஆல்தோ, ஈவன் தோ வரும். அண்ட் காம்பவுண்டில் வந்து பார்த்தோம்னா நம்ம அண்ட் அல்லது எட் யூஸ் பண்ணணும் அந்த சென்டென்ஸ்க்கு தகுந்த மாதிரி. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் ஒரு டான்ஸராக இருந்தாலும் அவர் என்னது, அவள் வந்து ஒரு சிங்கர். அப்போ எப்படி எழுதலாம்னா, she is not only a dancer, but also a singer. Okay, இந்த SIMPLE COMPOUND COMPLEX பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான். அதனால் நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நம்ம டேரெக்டாக வந்து அதை மாற்றி எழுதணும், நம்ம எழுதணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நமக்கு வந்து ஆப்ஷன்ஸில் இருக்கும்போது அதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. He is sick but he attends the rehearsal. So இது வந்து காம்பவுண்டு. இதை வந்து நம்ம எதுக்கு மாற்றணும்னா சிம்பிளுக்கு மாற்றணும். He is sick but he attends the rehearsal. அப்போ என்ன எழுதலாம்னா, சிக்காக இருந்தாலும் அவள் வந்து என்ன பண்ணுறா, ரிஹர்சலை அட்டன் பண்ணா. ஸோ அதை தான் in spite of his sickness he attends the rehearsal. Okay, next if வச்சு கொடுத்துருக்காங்க. If Meena reads more she will become proficient in the language. Okay, if Meena reads more she will become the proficient in the language. இது நமக்கு எதில் மாற்ற சொல்லியிருக்காங்க? காம்பவுண்ட் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? Meena should read more. Meena should read more or she will not become proficient in the language. Meaning இருக்கா? ஸோ நம்ம காம்பவுண்டுக்கு ஒரு கன்ஜெக்ஷன் கொண்டு வரணும், அதே மாதிரி மீனிங்ஃபுல்லாகவும் இருக்கணும். அதனால் நம்ம இப்படி மாற்றி எழுதுகிறோம். எப்படி எழுதுகிறோம்? If Meena should read more or she will not become proficient in the language. புரியுதா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள். He confessed that he was guilty. So that வந்திருக்கிறதுனால இது வந்து என்னது? ஒரு காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். இதை வந்து சிம்பிளுக்கு மாற்றிருக்காங்க. இது எப்படி நம்ம சிம்பிள் எழுதலாம்? ஹி சிம்பிள்னா ஒரே ஒரு ஃபைனட் வேர்ப் தான் வரணும். அப்போ he confessed his guilt, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Okay, next one, ninth one பாருங்கள். The boy could not attend the special classes due to his mother's illness. இது காம்பவுண்டில் எழுதணும். மதரோட இல்னஸ்னால அந்த பாய்னால என்ன பண்ண முடியல, கிளாஸை வந்து அட்டன் பண்ண முடியலை. ஸோ காம்பவுண்ட்னா நமக்கு என்ன இருக்கணும்? ரெண்டு இண்டிபெண்ட் கிளாஸஸ் இருக்கணும், ஒரு கன்ஜெக்ஷன் வந்து நடுவில் வந்து இருக்கணும். அப்போது இது எப்படி எழுதலாம்னா, the boy's mother was sick. The boy's mother was sick. இது வந்து ஒரு இண்டிபெண்ட் கிளாஸ். ஓகேவா? And so conjunction and so use பண்ணுறோம். And so he could not attend the special class. Attend the special class. Okay, சரி, நெக்ஸ்ட் பாருங்க. He followed my suggestion. இதை வந்து நம்ம காம்ப்ளெக்ஸ்க்கு மாற்றணும். He followed what I suggested. Okay, இந்த வாட் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்க்கு வரக்கூடிய கன்ஜெக்ஷன், சப்பார்டினேட்டிங் கன்ஜெக்ஷன். இந்த ரிலேட்டிவ் ப்ரொனவுன் சொல்லுவோம் தெரியுமா, what, whose, Y, இந்த மாதிரி WH questions, இது எல்லாமே வந்து எதில் தான் வரும்னா காம்ப்ளெக்ஸ் தான் வரும். ஓகேவா? சரி, ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சிம்பிளுக்கும் மாற்றணும், காம்ப்ளெக்ஸ்க்கு மாற்றணும், காம்பவுண்டுக்கு மாற்றணும். ஸோ இதெல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம மாற்றலாம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது? Dinesh and Prabhu wanted to meet Varsha at the bus stop. They went to the bus stop. இதை காம்பவுண்டுக்கு மாற்றணும். Okay, Dinesh and Prabhu wanted to meet Varsha at the bus stop. They went to the bus stop. So அவங்க வந்து பஸ் ஸ்டாப்க்கு போகிறாங்க. இதை காம்பவுண்டுக்கு நம்ம எப்படி மாற்றலாம்? ஓகேவா? ஸோ காம்பவுண்டுக்கு எப்படி எழுதுகிறோன்னா, Dinesh and Prabhu wanted to meet Varsha at the bus stop, at the bus stop, and so they went there. ஓகேவா? Okay, so first and so அப்படின்ற ஒரு கன்ஜெக்ஷன் வந்து நம்ம காம்பவுண்டுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். சரியா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். Harsha reached the railway station. He saw his friends waiting for him. Harsha reached the railway station. He saw his friends waiting for him. இதை வந்து நம்ம காம்ப்ளெக்ஸ்க்கு மாற்றணும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு டைமிங் வந்து மென்ஷன் பண்ணுது. ஸோ டைமிங் மென்ஷன் பண்ணும்போது நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா when use பண்ணலாம், காம்ப்ளெக்ஸில் வந்து when use பண்ணலாம், ஆஸ் யூஸ் பண்ணலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஆஃப்டர் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து when use பண்ணலாம். When Harsha reached the railway station, he saw his friends waiting for him. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. When Harsha reached the railway station, he saw his friends waiting for him. இல்லைனா when Harsha reached the railway station, he saw his friends waiting for him. முடிஞ்சு போச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ இந்த ஃபோர்த் ஒன் பாருங்கள். Hussain and Victor were too young to work in the industry. Change into a compound sentence. இதை காம்பவுண்ட் சென்டென்ஸ்க்கு மாற்றணும். ஹுசைனும் விக்டரும் இது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னா 2 2 அப்படின்னு இருக்குது. ஓகேவா? ஸோ 2 2ன்னு வரும்போது நம்ம காம்பவுண்டுக்கு மாற்றும் போது வெரி அண்ட் ஸோ அப்படின்னு மாற்றணும். இதுவே காம்ப்ளெக்ஸ்க்கு மாற்றும் போது ஸோ டேட் அப்படின்னு மாற்றணும். ஓகேவா? நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இப்போ இதை வந்து நம்ம காம்பவுண்டுக்கு மாற்றுறதுனால நம்ம இந்த ஹிண்ட் வந்து யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Hussain and Victor were very, சொன்னமா very young and so use பண்ணணும். And so they cannot work in the industry. They cannot work in the industry. புரியுதா? இப்படி தான் வந்து நம்ம மாற்றணும். ஓகேவா? ஸோ இந்த எயித்து ஒன் பாருங்கள். You have to hurry or you will miss the bus. So இங்கே ஆறில் கொடுத்துருக்கிறதுனால இது காம்பவுண்டில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சிம்பிளுக்கு மாற்றணும், காம்ப்ளெக்ஸ்க்கு மாற்றணும். ஓகேவா? So you have to hurry or you will miss the bus. நீ வேகமாக போகணும், இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ, நீ வந்து பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவ. அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம இதை சிம்பிளில் எழுதலாமா? ஸோ ஆர் இந்த மாதிரி வரும்போது, அதாவது நீ வேகமாக போகணும், இல்லை நீ மிஸ் பண்ணிவிடுவ, நீ நல்லா படிக்கணும், இல்லைன்னா நீ ஃபெயில் ஆகிடுவ, எக்ஸாம் நல்லா எழுதணும், இல்லைன்னா நீ சக்ஸஸ் ஆகுவ. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கும் போது நம்ம மோஸ்ட்லி வந்து சிம்பிளுக்கு வந்து நம்ம என்ன வேர்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன கன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணோம்னா அன்லெஸ் அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஓகே, என்ன யூஸ் பண்ணணும்? அன்லெஸ் யூஸ் பண்ணணும். சாரி, இது வந்து அன்லெஸ்ன்றது வந்து காம்ப்ளெக்ஸ்க்கு. ஓகேவா? சரி. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, அங்கே கொஷின் கொடுத்துருக்காங்க, you have to hurry or you will miss the bus. So இங்கே வந்து பாருங்கள் ஆர் இருக்குது. அப்போ இது என்ன சென்டென்ஸ்? Compound sentence. ஓகேவா? இதை வந்து இப்போ நம்ம எதுக்கு மாற்ற போகிறோம்னா ஃபஸ்ட்டு சிம்பிளுக்கு மாற்றிக்கலாம். சரியா? சிம்பிளுக்கு ரொம்ப சிம்பிளாக எழுதிட வேண்டியதான். You have to hurry to catch the bus, முடிஞ்சு போச்சு. ஓகே, இது வந்து எதில் எழுதியிருக்கோம்? சிம்பிள் எழுதியிருக்கோம். You have to hurry to catch the bus. இப்போ நம்ம காம்ப்ளெக்ஸில் எழுதுகிறோம். காம்ப்ளெக்ஸில் என்ன எழுதுகிறோம்? Unless you hurry you will miss the bus. நீ வேகமாக போகலைன்னா நீ பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவ. அதுதான் இது. சரியா? Okay okay. So next sentence பாருங்கள். ஸோ 10th question பாருங்களேன். Though the battle has been won, the war isn't over yet. Though the battle has been won, the war isn't over yet. Battle முடிஞ்சிருந்தாலும், சண்டை முடிஞ்சிருந்தாலும் வார் வந்து இன்னும் நிற்கலை. ஸோ இங்கே வந்து தோன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து என்னது? Complex sentence. Okay, complex sentence நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்துருந்தோம். இங்கே பாருங்கள், இன்ஸ்பைட் ஆஃப், டெஸ்பைட் ஆஃப்னு வந்துடும். காம்பவுண்டில் பட் ஒன்று வரும், இல்லைன்னா எட் வரும். காம்ப்ளெக்ஸ் வந்து தோ, ஆல்தோ, ஈவன் தோ எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே நமக்கு தோ கொடுத்துருக்காங்க. நமக்கு எதில் மாற்ற சொல்லியிருக்காங்க? காம்பவுண்டில் மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணணும்? பட் அல்லது எட்டு, எது நமக்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுமோ அதை தான் போடணும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சண்டை முடிஞ்சிருச்சு, முடிஞ்சதாக இருந்தாலும் வார் இன்னும் முடியலை. அப்போ என்ன யூஸ் பண்ணலாம்? நம்ம பட் யூஸ் பண்ணலாம், பட் ட்ரை பண்ணலாம். நம்ம என்ன சொல்லலாம்? The battle has been won but the war isn't over yet. Okay, so இப்படி தான் எழுதணும். சரியா? ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் இது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த டேபிள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மோஸ்ட் ப்ராப்ளி இதில் வந்து நம்ம கரெக்டாக தான் வரும். நம்ம அதே மாதிரி நம்ம சென்டென்சஸில் வந்து நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். SIMPLE, COMPOUND, COMPLEX அந்த கன்ஜெக்ஷன்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஓகேவா? ஸோ நம்ம எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. ஓகே ஓகே, நம்ம சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸில் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக் தான். நெக்ஸ்ட்டு கிளாஸில் உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Thank you.